கம்பீரமான தோற்றம் கொண்ட மேஷராசி அன்பர்களே, நீங்கள் செவ்வாயை ராசிநாதனாக கொண்டவர்கள். இந்த ஆண்டு வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்கள் திறமையை வெளிக்கொண்டு வருவீர்கள். உங்களின் திறமையை அனைவரும் பாராட்டுவார்கள். நீங்கள் செய்யும் வேலையில் புதிய நுட்பங்களை பயன்படுத்தி அதன் மூலம் பாராட்டுக்களை பெறுவீர்கள். உடல் நலனில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். முடிவுகள் தெளிவாக இருக்கும். செய்யும் செயலில் வேகம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். சந்தான பாக்கியம் இந்த வருடம் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் சாதகமான போக்கு காணப்படும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த இடமாற்றம் மற்றும் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. உடன் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு அதிக ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். மேலதிகாரிகளும் உங்களுக்கு சாதகமாகவே நடந்து கொள்வார்கள். தொழிலில் மேன்மை உண்டாகும். தனலாபம் உயரவும் வாய்ப்புண்டு. வியாபாரிகள் கணிசமாக லாபம் பெற இயலும். மகசூல், கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் குறை உண்டாகாது. அதிக செலவுக்கு இடமுண்டு. ஆனால் அதனை சாமர்த்தியமாக சமாளிக்க வழியும் பிறக்கும். அரசியல்வாதிகளுக்கு ஒரு முக்கிய பிரச்சனையில் புத்திசாலித்தனமாக முடிவெடுக்க வேண்டிய கட்டம் உருவாகலாம். அரசாங்க காரியங்களிலிருந்து எந்த ஆதாயத்தையும் முயற்சி செய்து பெறலாம். பொதுவாக அந்தஸ்து சிறப்பாக இருக்கும். பொருளாதார சுபிக்ஷம் நன்றாக இருக்கும். பெண்களுக்கு உங்களுடைய வாழ்வு உன்னதமாக அமைய இந்த காலகட்டம் உதவும். குடும்பத்தில் திருமணம் போன்ற நற்காரியங்களும் நடக்க இடமுண்டு. மாணவர்கள் புகழும் பெருவும் பெறுவர். வித்தைகளில் தேர்ச்சி உண்டாகும். தொலைதூர செய்தி நற்செய்தியாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு தகுதி வாய்ந்தவர்கள் பதவி உயர்வு பெற வாய்ப்புண்டு. புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். உங்கள் பணி சரிவர இருந்து வரும். அன்றாட காரியங்கள் செவ்வனவே நடைபெறும். கற்றறிந்த மேலோர்க்கும் குறை ஏதும் உண்டாகாது. உங்களுடைய உயர்ந்த குணத்தால் அந்தஸ்து சிறப்பாக அமையும். திருமணம் போன்ற நற்காரியங்களும் நடக்க வாய்ப்புண்டு. பெரியோர் நல்லாசியை விரும்பி பெறுங்கள். சத்ருவினால் ஓரிரு சங்கடங்கள் உருவாகலாம். உடல் நலமும் சற்று பாதிக்கப்படலாம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு வியாபாரிகளுக்கு அளவான லாபம் நிச்சயம் உண்டு. பொருளாதார சுபிட்சம் குறைவுபடாது. பெரிய நிறுவன நிர்வாகிகளுக்கு தொழிலதிபர்களுக்கும் ஒரு சில பிரச்சனை குறித்து சற்று மனத்தாங்கல் ஏற்படலாம். எனினும் அது தானாகவே சரியாகிவிடும். எந்த விதமான குறுக்கு வழியிலும் நிலைமையை சமாளிக்க முயலாதீர்கள். பெரியோர் ஆலோசனை கேட்டு நடந்து கொள்வது அவசியம். அன்றாட பிரச்சனைகள் தடங்களின்றி நிறைவேற வாய்ப்பு கிடைக்கும். திட்டமிட்டு செலவு செய்தால் பண கஷ்டத்தை தவிர்க்கலாம். கிருத்திகை 1ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு சங்கடங்கள் சற்று மட்டும் வாய்ப்புண்டு. பொருளாதார சுபிட்சம் பாதிக்கப்படாது. அன்றாட வாழ்வு நலமுடன் நிகழ்த்த தடை இருக்காது. தொழிலோ வியாபாரத்திலோ புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம்.
வியாபாரிகளுக்கு ஏதேனும் வில்லங்கம் ஏற்பட்டால் கவனமுடன் இருப்பது அவசியம். உடல் நலம் பாதிக்கப்படாமல் இருக்கும். உத்தியோகத்தில் உள்ளோர் மிக பொறுமையுடன் பணியாற்ற வேண்டிய நேரம் இது. இல்லையேல் பழிச்சொல் வர நேரலாம். பெரியோர் சகவாசத்தால் விரும்ப பெறுங்கள். தெய்வப்பணி தர்ம பணிகளில் ஈடுபட்டு வாருங்கள். தொல்லை குறையும். பரிகாரம்: முடிந்தவரை செவ்வாய்க்கிழமை தோறும் அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று வலம் வரவும். சிறப்பு பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் முருகனுக்கு செவ்வரளி பூவால் மாலை கட்டி அர்ப்பணிக்கவும். அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு, வடக்கு. செல்ல வேண்டிய ஸ்தலம் திருச்செந்தூர், திருத்தணி, விராலிமலை. சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஷட் சண்முகாய நம.